வணக்கம். இந்த பதிவில் ஒரு உதாரண ஜாதகம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஜாதகருக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இங்கே ஒரு ஆணோட ஜாதகம் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் விருச்சிக லக்னம், லக்னத்தில் குரு கேது இருக்காங்க. அடுத்து ரிஷபத்தில் சந்திரன் ராகு, கடகத்தில் செவ்வாய் சனி, கன்னியில் சூரியன் சுக்கிரன், துலாம்ல புதன் இருக்காங்க. இப்போ இவருக்கு தொழில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம ஆராய போறோம். பிருகு நந்தி நாடி முறையில தொழிலை பற்றி தெரியணும் அப்படின்னா நம்ம சனியை முதன்மையா எடுத்துக்கிட்டு ஆராயணும். இப்போ ஒருவரோட ஜனன ஜாதகத்துல சனி வலுப்பெற்றிருந்து அவர் நின்ற ராசிக்கு நட்பு கிரகங்களோட தொடர்பு இருந்து சனிக்கு இருபுறமும் நட்பு கிரகங்கள் இருந்து சனி தன் நின்ற ராசியிலிருந்து தொடர்ந்து பயணம் செய்யும் போது நட்பு கிரகங்களை தொட்டு சென்றார் அப்படின்னா அவருடைய தொழில் சிறப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இங்க கொடுத்திருக்க ஜாதகத்துல சனி தன்னோட பகை ராசியான சந்திரன் வீட்டுல இருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரோட கொடிய பகை கிரகமான செவ்வாயும் சேர்ந்து இருக்கார். அடுத்து இந்த சனிக்கு 5ல யார் இருக்காங்கன்னு பார்த்தா தடையை கொடுக்கக்கூடிய கேது இருக்காரு. கூடவே நட்பு கிரகமான குருவும் இருக்கார். 7ல கிரகம் இல்ல, 9ல கிரகம் இல்ல. மேலும் சனிக்கு 2 பக்கமும் கிரகம் இல்லை, அதாவது 12லயும் 2லயும் கிரகம் இல்லை. இது என்ன நிலையை காட்டுதுன்னா சனி பலம் இழந்த நிலையில இருக்காரு, அதாவது வலு இல்லாம இருக்காரு அப்படிங்கிறத காட்டுது. இதை வச்சு அவருக்கு தொழில் சிறப்பா இருக்க முடியும் அப்படின்னு முடிவு செய்ய முடியாது, ஏன்னா சனி பாதிக்கப்பட்டது இருக்காரு. அடுத்து நாடி முறையில குரு நின்ற ராசிக்கு 10வது ராசியும் அதன் அதிபதியும் பார்க்கலாம். ஏன்னா குருங்கிறது இங்க ஜாதகர், ஜாதகருக்கு 10வது இடம் தொழில் ஸ்தானம். ஸோ அங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா குரு நின்ற ராசிக்கு 10வது ராசி சிம்ம ராசி. இதனோட அதிபதி சூரியன். இங்க சிம்ம ராசியில எந்த கிரகமும் இல்லை. சிம்ம ராசிக்கு 12ல பார்த்தோம்னா பகை கிரகமான சனி இருக்காரு. நட்பு கிரகமான செவ்வாய் பலவீனம் அடைந்திருக்காரு. ஏன்னா செவ்வாய் நீச ராசியில இருக்காரு. இப்ப சிம்ம ராசிக்கு 2ல பார்த்தா சிம்ம ராசியோட அதிபதி சூரியன் இருந்தாலும் சூரியனோட பகை கிரகமான சுக்கிரன் இருக்கார். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு 5, 7, 9ல பார்த்தோம்னா கிரகம் இல்லை. அப்போ இந்த சிம்ம ராசி வலுப்பெறவில்லை அப்படின்னு எடுத்துக்கணும். அடுத்து இந்த சிம்ம ராசியோட அதிபதியான சூரியன் எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் சிம்ம ராசிக்கு 2ல இருக்காரு. கூடவே ஏற்கனவே பார்த்த மாதிரி பகை கிரகமான சுக்கிரன் இருக்காரு. இந்த சூரியனுக்கும் 5ல கிரகம் இல்லை, 7ல கிரகம் இல்லை, 9ல நட்பு கிரகமான சந்திரன் இருந்தாலும் அவரோட கொடிய பகை கிரகமான ராகு இருக்காரு. அப்போ அதனால நட்பு கிரகமான சந்திரன் பலம் இழந்துட்டாரு. அதனால சூரியனும் பலம் இழந்துடுறாரு. இப்போ இங்க சூரியனும் வலுவிழந்துட்டார். இப்போ சூரியனோட உள்ள பகை கிரகமான சுக்கிரனை பார்த்தோம்னா அவர் பரிவர்த்தனை மூலமா தன்னோட வீட்டுக்கு போகும்போது சூரியனுக்கு புதனோட தொடர்பு ஏற்படுது. ஏன்னா இங்க புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆயிருக்காங்க. அப்ப சுக்கிரன் துலாமுக்கு தன்னுடைய வீட்டுக்கு போகும்போது புதன் தன்னுடைய வீடான கன்னிக்கு வந்துடுறாரு. அப்ப வரும்போது புதனுக்கு சூரியனோட தொடர்பு கிடைக்குது. அப்போ ஓரளவு இவங்களுக்கு பலம் கிடைச்சாலும் ராகுவோட தொடர்பால சூரியன் முழுமையான பலம் பெற முடியல. இப்போ நாடி முறையிலேயே இந்த ராகு கேதுவனால 10வது ராசிக்கு என்ன பாதிப்பான பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா பாம்பு தான் சாப்பிட்ட பொருளை தன்னோட வயிற்றுக்கு நடுப்பகுதியில வச்சுட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமா ஜீரணம் செய்ய தன்னோட வயிற்றோட நடுப்பகுதியை மரம் போல மரமா ஒரு மரத்துல சுத்தி அதை நசுக்கி சாப்பிடும். அது போலதான் இங்க விருச்சிகத்துல உள்ள கேதுவுக்கும் ரிஷபத்துல உள்ள ராகுவுக்கும் மைய புள்ளியில 10ஆம் ராசியான சிம்மம் இருக்கு. அப்போ ரிஷபத்துல உள்ள ராகுவோட நடுப்பகுதி சிம்ம ராசி. அப்ப நடுப்பகுதிங்கிறது ராகுவோட வயிற்று பகுதி. அதனால ராகு தன் வயிற்றின் மூலமா சிம்ம ராசியை நசுக்கிறார். அதனால 10ஆம் ராசி ராகுவால நசுக்கப்படுறதுனால, பாதிக்கப்படுறதுனால ஜாதகருக்கு நிரந்தரமா எந்த தொழிலும் அமையாது அப்படிங்கிற நிலைய கொடுக்குது. இப்போ நம்ம இந்த பதிவுல உதாரண ஜாதகம் மூலமா தொழில் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த பதிவுல வேறொரு தகவலோட பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் உடனே தெரிய வரும். பிருகு நந்தி நாடி சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க எண்ணில் தொடர்பு கண்டா உங்களுக்கு புத்தகங்களோட விவரமும் விலைப்பட்டியலும் அனுப்பி வைக்கப்படும். தேவைப்படுறவங்க தேவையான புத்தகங்களை வாங்கிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.